Guys, welcome back to my channel. Guys, நம்ம காவேரி இப்போ காவேரியும் நம்ம விஜய் வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து நம்ம வீட்டை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். ரிஜிஸ்டர் பண்ணிட்டா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களால வந்து நம்மளால் அவங்க வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஐடியாவாக தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி ஓகே காவேரி, நான் வந்துட்டு உன் விருப்பப்படியே வந்து பண்ணிக்கலாம், நீ வந்து ரொம்ப டென்ஷன்லாம் எடுத்துக்காத, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தானே போகணும், கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ வந்து ரொம்பலாம் வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத, நீ உனக்கு வந்து பேபி வந்து நல்லபடியாக பிறக்கணும், ஸோ அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத, கண்டிப்பாக நான் எப்படியாவது வந்துட்டு இந்த வீட்டை வந்து உனக்கு தான் நான் வந்துட்டு எழுதி கொடுப்பேன், எழுதி வைப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு. காவேரி வந்துட்டு ஓகேங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களை உங்களை நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு இது செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கு இந்த வீடுலாம் கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதிங்க கைஸ். பெல் ஐக்கான் இருக்கும், மேலே இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம யமுனா வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. அப்போ எப்போவுமே சும்மா இருந்தது கிடையாது, எதையாவது வந்துட்டு ஒன்று பண்ணணும் அப்படின்னு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு மாதிரி டென்ஷனாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஆப்போசிட்டில் இருந்த ஃபேமிலி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம கிருஷ்ணா சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, சிந்துவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க இவர் யமுனா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மாதிரி திட்டம் போட்டு அந்த திட்டத்தை வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. எப்படின்னா, டக்குன்னு ஒரு திட்டம் போட்டாங்க. எப்படின்னா, அந்த சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருந்த ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், அந்த வாட்டர் பாட்டிலை வந்து எட்டி உதச்சி இவங்க சாப்பிட முடியாமல் பண்ணிட்டாங்க. அவர் உடனே கிருஷ்ணா வந்து டக்குன்னு எழுந்திரிச்சு, என்ன நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன ஏன் இப்படி உங்களுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு, உனக்கு வெக்கமாக இல்லை, நீ இங்கே வந்து உக்காந்துட்டு அதுவும் நடு வீட்டில் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா, அதுவும் வந்துட்டு உங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு ரெண்டாவது ஒய்ஃபு, இதெல்லாம் உனக்கு கேட்டு வந்து ஒரு கில்ட்டியாக ஃபீல் இல்லையா, ஏங்க நீங்கள் வந்து ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க, இதில் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சாப்பிட்ற நேரத்தில் வந்து இப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணுறது கண்டிப்பாக தப்பு, நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணா வந்து நம்ம யமுனா கிட்ட வந்து பேச வராங்க. யமுனா வந்து பார்த்திங்கன்னா, யமுனா பேசிகிட்டு இருக்கும்போது நிவின் வந்துட்டார் உள்ள. நிவின் வந்த வாட்டி என்ன சொல்கிறாருன்னா, நிவின் கிட்ட வந்து யமுனா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அது எப்படி போட்டு கொடுக்குறாங்கன்னா, நான் வந்து தெரியாமல் வந்துட்டு அந்த வாட்டர் பாட்டிலை வந்து தள்ளி விட்டுட்டேன், ஆனால் வந்துட்டு இவர் பார்த்தீங்கன்னா என்னை வந்து அடிக்க வர மாதிரி பேசுகிறாரு, ரொம்ப வந்துட்டு வேர்ட்ஸ்லாம் வெளியே விட்றாரு, இது இது என்னென்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி நிவின் கிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம நிவின் வந்து எப்போவுமே அவர் நல்ல மனுஷன் தான், எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் லெவலாக தான் பேசுவார் அவர். அதே மாதிரி இன்றைக்கி வந்து லெவலாக தான் பேசுனார். இந்த மாதிரிலாம் வேர்ட்ஸ்லாம் வெளியே வர மாதிரி இருந்தால் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், சும்மா சும்மா என்ன அவங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டுருக்கீங்க, நான் பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் என்ன அவ அவளை பார்த்து முறைச்சிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி முறைக்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க, இதுக்கு மேலே அப்படிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்லாம் வந்து நிவின் வந்து நம்ம கிருஷ்ணா வந்து மிரட்டுறாரு. கிருஷ்ணா எதுவுமே பேசல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டார். எப்படியாவது வந்துட்டு அவருக்கு வந்து இந்த வீடு வாங்கினும் வீட்டில் வந்து பங்கு வேணுன்ற ஒரு வெறியிலேயே இருக்கார். கைஸ், யாரெல்லாம் வந்துட்டு மகாநதி சீரியல் பார்க்குறீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதிங்க. கண்டிப்பாக வந்து நம்ம காவேரிக்கு இந்த வீடு கிடைக்கும் நம்ம நம்புவோம் கைஸ். Thanks for வாட்சிங்.